திருப்பூர் மாவட்டங்க.
ம் ம்
ஸ்கேன் பண்ணிங்க. இன்னொரு ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட லொக்கேஷன்.
லொக்கேஷன் வரும்.
ஆமாங்க. இந்த மரம் சுத்தம் பண்ணுற கத்திங்க இது. இது வந்து கரெக்டாக இருக்குது.
ம்
ஒரு கத்தி ஊற்றி போடுறதுக்கு வேண்டிய இந்த இது கைப்பிடி மட்டும்தான் வெளியில் இருக்குது.
Okay okay okay.
இது வந்து மதுரை போகுது. நம்ம வந்து மதுரையிலேருந்து ஆர்டர் கொடுத்து சுற்றி வச்சுக்கிறோம் ரெடியாக.
மதுரை போகுது. சரி சரி.
இது அளவு வந்து 82.
மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேற்கு பதி தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அருவாப்பட்டி நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்களை பற்றி நம்ம 3 வீடியோ போட்டுக்கிறோம். அருவாப்பட்டி செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த அருவாப்பட்டி வீடியோ எடுத்து என்ன விலையில இருக்கு, எந்த மாதிரி பெட்டிகள் அதிகமாக இருக்குது இந்த அண்ணங்கிட்ட அப்படின்னு நம்ம கேட்டு வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க, அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மரமேறும் விவசாயிகளுக்கு இந்த டைமில் இந்த பெட்டி அதிகமாக தேவைப்படும். அதனால தான் இந்த பெட்டியை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி வீடியோ போடுறோம். அதுவும் இல்லாமல் கால் கயிறு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சம்மந்தப்பட்ட இந்த மரமேறர்களுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய இது இருக்குது. அதை எல்லாமே நம்ம வீடியோவை போடுறோம் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு பதி வந்துட்டோம். அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறையாக வந்து இந்த அருவப்பெட்டி அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாரம்பரிய தொழில் மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய அருவப்பெட்டி செஞ்சு நிறைய வெளியூர்களுக்குலாம் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்பா செஞ்சுட்டு இருந்தாரு, இதுக்கப்புறம் அவங்க மகன் செஞ்சுட்டு இருக்காரு, இதுக்கு முன்னாடி அவங்க தாத்தா எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பாரம்பரியமாக செஞ்சுட்டே இருக்கிறாங்க 3 தலைமுறையா. பார்த்தீங்கன்னா நிறைய பெட்டிகள் அங்கே பூராமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இது பூராமே அருவப்பெட்டி. இப்பெல்லாம் கொஞ்சம் வண்ணம் பூசாமல் இருக்கு. ஒரு 2 பெட்டி மட்டும் வண்ணம் பூசி வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க. இதெல்லாம் என்ன ரேட்டு வருது, அருவப்பெட்டியில் எத்தனை வகையான அருவப்பெட்டி இருக்குது எல்லாமே கேட்டு அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா அப்படியே உங்கள் பேர் அறிமுகப்படுத்திங்க, எங்கே இருக்கிறீங்க, அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிருங்க.
என்னோட பேர் செந்தில்குமாருங்க. நான் வந்து திருப்பூர் மாவட்டங்க.
ஆ
திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம்ங்க.
ம்
இங்கே பெருமாநல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் கரெக்டாங்க. மேற்கு பதிங்கிற இடத்துல இருக்கிறேங்க. மேற்கு பதிங்கிற ஒரு சின்ன கிராமம் தாங்க.
ம்
நீங்கள் வந்து வரோன்னா துறவலூர், அதாவது பெருமாநல்லூர்னு துறவலூர், துறவலூர்லேருந்து 1 கிலோமீட்டர் மேற்கு.
ஏதோ லொக்கேஷன் மேப்லாம் போட்டால் வந்துடலாமாண்ணா?
வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் அருவாப்பெட்டின்னு லொக்கேஷனில், அதாவது மேப்பில் போட்டிங்கன்னா எங்கள் வீட்டோட இது அட்ரஸ் வரைக்கும், வீடு வரைக்குமே வருங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர் சூப்பர். இப்போ நீங்கள் 3 தலைமுறையாக அருவாப்பெட்டி செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
எப்படின்னு உங்கள் தாத்தா காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்களா?
தாத்தா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா செஞ்சாருங்க.
ம்
அப்புறம் வந்து அவருக்கு பின்னாடி எங்கள் அப்பா செஞ்சுட்டு இருந்தாருங்க.
சரி சரிங்க.
அப்புறம் அவருக்கு பின்னாடி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோங்க இப்போ வந்து.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க. 3 தலைமுறையாக எங்களுக்கு இதே தொழில் தாங்க.
அருவாப்பெட்டி மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்களாண்ணா? வேற அது இந்த மரம் ஏறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம்?
இதுக்கு உண்டான அத்தனை மரமேறக்கு உண்டான அத்தனை பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
சரி சரிங்க.
அருவா பெட்டிங்க, அதுக்குண்டான பலகை, அதுக்குண்டான பெல்ட்டுங்க, இடைக்கயிறு, கால் கயிறு, ஆமர கத்திங்க, பாலை கத்தி, சல்லவெட்டு கத்தி, எல்லா கத்தியுமே நம்மக்கிட்ட அந்த மரமேறக்கு உண்டான அத்தனை பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
ம் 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 ஆ கிடைக்கும். Okay okay.
எல்லா பக்கமே டெலிவரி கொடுக்குறோங்க. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா 3 ஸ்டேட்டு வந்து 4 ஸ்டேட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே இங்கே கவர் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
டெலிவரி கொடுத்துட்டு இருந்துருக்கிறீங்க.
எல்லாமே வந்து இப்போ கொரியர் மூலியமாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இப்போ லேட்டஸ்ட்டாக எங்கே அதிகமாக அனுப்புனீங்கண்ணா?
லேட்டஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கேரளாவும் தமிழ்நாடு தான் போயிட்டு இருக்குதுங்க நம்மளுக்கு அதிகமாக.
கேரளாவும் தமிழ்நாடும் போயிட்டுருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
சரிண்ணா, இப்போ அருவாப்பெட்டியில் எத்தனை வகையான அருவாப்பெட்டி இருக்குது? ஓ, இந்த 4 வகையான பெட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனால் ஒவ்வொரு பெட்டியும் எடுத்து அதை பெட்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க, அதாவது 10 வயசு குழந்தை வரைக்கும் இது யூஸ் பண்ணலாங்க.
ஆ சரி சரி சரி.
அதாவது குழந்தைங்க வந்து ஏறி பழகுறாங்க பாருங்க, சின்ன பசங்க வந்து ஏறி பழகுறதுக்கு வேண்டி நம்ம அதை தயார் பண்ணிக்கிறோங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது வந்து நம்ம வந்து மரம் ஏற முடியல அப்படின்னு ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆ
அவங்க வந்து வீட்டில் வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கு வேண்டி கேட்பாங்க.
ஓகே ஓகே. இந்த அழகுக்காக வைக்கிறதுக்கு.
அழகுக்கு வேண்டி நம்ம அந்த தொழிலை வந்து பாரம்பரியமாக செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அந்த டூல்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ ம் ம்
அவங்களுக்காக இந்த பெட்டி செய்கிறோங்க நாங்கள் வந்து.
சூப்பர்ண்ணா. அது ரொம்ப சிறுசாக இருக்க மாட்டிருக்கு.
இது ரொம்ப சின்னதாங்க, யூஸ் பண்ணலாங்க.
இது யூஸ் பண்ணுறதுக்காகமாண்ணா?
ஒரு கத்தி போட்டு நீங்கள் பாருங்க, இந்த ஆமர கத்தி வந்துங்க, இந்த மரம் சுத்தம் பண்ணுற கத்திங்க இது.
யூஸ் பண்ணலாம்.
இது வந்து கரெக்டாக இருக்குது.
ஆ
ஒரு கத்தி போட்டு ஏற கரெக்டாக இருக்குது. நீங்கள் கைப்பிடி மட்டும்தான் வெளியில் நிற்கும்.
கரெக்டாக இருக்குது சொன்ன மாதிரி.
நீங்கள் அதாவது ஒரு கத்தி மட்டும் வச்சுட்டு ஏறுறேன்னா கரெக்டாக இருக்குது.
சரி சரி,
இந்த பெட்டி வந்து கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஒரு வாட்டர் can உள்ளே போட்டுக்கலாம். நீங்கள்
ஆ, ஒரு பெட்டியில் எத்தனை கத்தி வைக்கலாண்ணா?
2 கத்தி வைக்கலாங்க.
ஆ சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு வைப்பாங்க. ஆமாங்க.
ஆ சரி சரி சரி.
ஏதோ ஒரு சில இப்போ வந்து மரம் சுத்தம் பண்ணுற வேலைக்கு போனாங்கன்னா வாட்டர் can வைப்பாங்க.
ம் ஓகே அண்ணா, இன்னும் 3 பெட்டி இருக்குது, அதையும் கொஞ்சம் அப்படி.
அதுக்கு தான் நான் சொல்கிறேங்க.
ஆ
கல் இறக்குறதுக்கு வேண்டிங்க, கல் தெளுவு.
ஓ, கல் தெளுவு. சரி சரி சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, கேரளாவெல்லாம் கல் இறக்குவாங்க.
ஆ ஆ
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து அனுமதி இல்லை, அதனால தெளுவு தான் இறக்குறாங்க.
அனுமதி இல்லை. ஆ
நம்ம வந்து பதநீர்னு தான் சொல்லுவோம். சுண்ணாம்பு அடிச்சு இறக்குறோம்.
ம்
அந்த இதுக்கு கருப்பட்டியை காய்ச்சறதுக்கு வேண்டி இந்த பெட்டி வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்க.
ஓகே. உள்ள எல்லாம் பிளாஸ்டிக்காண்ணா?
இது பிவிசிங்க, 6 கேஜுங்க.
பிவிசி.
நீங்கள் ஓவர் டெம்பர், இந்த வளையம் உடஞ்சி போச்சுன்னா நான் பொட்டி ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ இது எந்த வளையம் உடஞ்சி போச்சுண்ணா?
இந்த வளையத்துக்கு வந்துங்க, இது வந்து ஒரு சிலர் வந்து இந்த பிவிசி உடஞ்சி போயிருன்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆ
ஆனால் வந்து இந்த உடஞ்சி போச்சுன்னா அந்த பெட்டியை உங்களுக்கு ரீப்ளேஸ் புது பெட்டி நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
உண்மையாவா?
உண்மையாகவே கேரண்டியாக கொடுக்குறேன்.
கேரண்டி. ஏன் அந்த கேரண்டி? ஏன் பிவிசி இப்போ?
இது வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குங்க.
ம்
இது ஏன் பிவிசி வச்சு கொடுக்குறாங்கன்னா இன்னொரு ஆப்ஷனு, இப்போ நீங்கள் இந்த ஷார்ப்பான கத்தி இருக்குது, இது நாம் இரும்பு வளையம் வைக்கிறோங்க.
ம்
இப்படி உள்ளே போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தட்டிட்டு வரும்போது இரும்பு இரும்பும் போடும்போது அந்த வாய் போயிரு.
Okay okay okay. ஆ
இப்போ வந்து இதில் போட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கனாலுமே இது வந்து ஒரு துளி கூட இதாகாது, வாய் போகாது.
ஆகாது. Okay okay. இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துலேருந்து இந்த பிவிசி தான் பண்ணுறாங்களா இல்லை இதுக்கு முன்னாடி இரும்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதுக்கு தான் இல்லை இரும்பும் பண்ணுறாங்க. நாங்களே இப்போ இரும்பும் பெட்டியில் இருக்குது.
இருக்கு.
நான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறது.
ஆ ஓகே ஓகே.
இரும்பு வேணுங்கிறதுக்கு இரும்பு இருக்குது, இப்பவும் இருக்குது. அதே மாதிரி பிவிசி வேணுங்கிறவங்களுக்கு பிவிசி பாலை வளையம், இந்த பாலையிலேயே வளையம் வச்சு கொடுப்போங்க.
இது
அது மழை காலத்தில் வதங்கிருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓ, அந்த துரு பிடிச்ச மாதிரி ஆயிருங்க.
இல்லைங்க, பாலையிலேயே வச்சு கொடுப்போம். இந்த பாலை இருக்குங்களா, பாலையிலேயே வளையம் செஞ்சு வச்சு கொடுப்போம்.
ஓ சரி சரி சரி.
அது மழை காலத்தில் வதங்கிருங்க.
ம் ம் ஆகாது.
பெட்டி வந்து லோடு கொண்டு போய் உடச்சிரு. இது வந்து எதுவுமே ஆகாது, அந்த கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாங்க.
சரி, இன்னொரு படி இருக்க மாட்டேங்குது. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
இது வந்துங்க நடுத்தரமான சைஸுங்க. ஆமாம்.
நடுத்தரமான சைஸு.
இது பார்த்தீங்கன்னா இது நீங்கள் காய் வெட்டுக்கும் போகலாம், அதே மாதிரி தெளிவிறக்கிறதுக்கும் போகலாம்.
ஆ போகலாம்.
இந்த பெட்டி வந்து ஒன்றும் ஃபினிஷிங் இல்லாத இருக்குதுங்க. ஒரு அரை ஃபினிஷிங் வந்துடுச்சு.
ம்.
இது வந்து அந்த கண்டிஷனில் இருக்குங்க.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சல்லை வெட்டு பெட்டின்னு சொல்லுவோம்.
ரொம்ப நீளமாக வச்சுருப்பீங்களாட்டுருக்கு.
ஆமாங்க. இது வந்து சல்லை கத்தி போடுறதுக்கு மட்டும், தேங்காய் பறிக்கிறதுக்கு மட்டுமே இந்த இது பார்த்தீங்கன்னா
எடுங்கண்ணா அது. ஆ. Okay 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 okay.
இது வந்து தேங்காய் பறிக்கிறதுக்கு மட்டுமே.
ஆ.
இது எதுக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த கத்தி இருக்குது. இதுக்கு தனி கத்தி இருக்குது.
என்னங்க இவ்வளோ நீளமாக இருக்குது கிழவை.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காயை வந்து கொலையோட பறிச்சு விடுற கத்திங்க.
சரி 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 சரிங்க.
அந்த கத்தி பார்த்தீங்கன்னா அந்த கத்தி போடுறதுக்கு வேண்டிய இந்த இது கைப்பிடி மட்டும்தான் வெளியில இருக்கு.
Okay okay okay. சரி.
இது அதுக்குன்னே ஸ்பெஷலாக தயார் பண்ணுற பெட்டிங்க.
ஸ்பெஷலாக தானே. ம்.
இந்த கத்திக்குன்னே தயார் பண்ணுற பெட்டிங்க.
இப்போ இந்த 3 பெட்டி பற்றி சொல்லிட்டீங்க. இந்த 3 பெட்டியில் என்னென்ன ரேட் வரும் அது எப்படி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஆமாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லைங்க.
ஆ.
நாங்கள் ஹோல்சேல் தான், எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஹோல்சேல் தான் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம 350 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ஒரு பெட்டி, ஒரு பெட்டி
ஆமாங்க ஆமாங்க. இந்த ரெண்டு மாடலும் ஆவரேஜாக எடுத்துட்டிங்கன்னா 300 ரூபா தான் பண்ணி கொடுக்குறோம்.
300 ரூபா, 50 ரூபா கம்மியாகுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னாலுமே கிட்டத்தட்ட 300 ரூபா தான் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ.
ஒரு 250 ரூபா பண்ணி கொடுக்கலாங்க.
250 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. ஏன்னா எல்லா வேலையும் ஒரே வேலை தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
ஆ. வேலையெல்லாம் ஒன்று தான், சைஸ் மட்டும்தான் மாறு.
வேலைப்பாடு ஒன்று. ஆமாம், சைஸ் மட்டும்தான் மாறுதுங்க.
சரி சரிண்ணா.
மற்றபடிக்கு எங்களுக்கு பெருசாக இதில் ஒன்று அந்த வேலை குறை.
இல்லை இப்போ உங்ககிட்ட வாங்குறவங்க எனக்கு இவ்வளோ பெட்டி ஆர்டர் கொடுத்தா தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம்
ஒரு சிங்கிள் பொட்டி கொடுத்தீங்கனாலும் அனுப்பிச்சுடுவோம்.
அனுப்பிச்சுடுவீங்க.
நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் அனுப்பிச்சுடுவோம்.
சரி சரி சரிண்ணா.
ஏன்னா கொரியர் சார்ஜ் அவங்களோட இது.
ஆ ஓகே.
இப்போ பெட்டி 300 ரூவாய்னா கொரியர் சார்ஜ் ஒரு 100 ரூபா வருங்க. அது வந்து அவங்களோடது.
ஆ. ஆ.
கொரியர் சார்ஜோட நம்மளுக்கு பே பண்ணிடணும். இப்போ பெட்டி 300 ரூவாய்ங்கன்னா கொரியர் சார்ஜ் 100 ரூபா, 400 ரூபா பே பண்ணாங்கன்னா நம்ம வந்து பெட்டி அனுப்பிச்சி விட்றலாங்க.
ம். ஒரு பெட்டி அனுப்பிடுங்க.
ஆமாங்க
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த பக்கம் கயிறுல வச்சுருக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க.
இது வந்து எடை கயிறு, கால் கயிறுலாம் சொல்லியிருந்தீங்க.
இது இடைக்கயிறுங்க. இது பார்த்தீங்கன்னா இடைக்கயிறு. இப்போ வந்து இது வந்து மதுரை போகுது.
ஆ.
நம்ம வந்து மதுரையிலேருந்து ஆர்டர் கொடுத்து சுற்றி வச்சுக்கிறோம் ரெடியாக.
மதுரை போகுது. சரி சரிண்ணா.
இது அளவு வந்து 82 இன்ச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா.
ஓ, அதுக்கு தான் அந்த நம்பர் போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. நிறைய கயிறு கொடுக்குறதுனால நம்ம அளவு மறந்துடுவோங்கள, அதனால் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ. சரி சரிண்ணா. இது என்னென்ன சுற்றி இருக்கிறது என்னண்ணா அது?
அதுக்குண்டா இது வந்துங்க எருமத்தோல்.
எருமை தோலில் சுற்றி இருக்கிறீங்க.
ஆமாங்க. எருமத்தோலை வந்து பதப்படுத்திங்க. இந்த முடியெல்லாம் உழுக்காட்டி அப்புறமா சுற்றுறது.
ஆ. ஆ.
சுத்தமாக வாசனை இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா வாசம் இருக்காது.
ஓகே. சரி சரிண்ணா.
இல்லாட்டி ஒரு கெட்ட வாசம் அடிச்சுட்டே இருக்குங்க.
ம்.
அதனால் அது
இது இப்படி சுற்றி தான் கொடுக்கணுங்களா இல்லை கயிறு இருந்தால் போதுங்களா?
கயிறு இருந்தாலும் கொடுக்குறாங்க. கயிறு எங்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறது வேணாலும்.
ஆ. சரி சரிண்ணா சரிண்ணா. இப்போ அது என்ன கால் கயிறு அப்படின்னு சொல்றீங்க?
இது பார்த்தீங்கன்னா கால் கயிறு.
ஆ.
இது வந்து 8 புடின்னு சொல்லுவோம். கால் கயிறு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஒரே அளவு. ஒரு புடிங்கிறது இப்படி வருங்க.
ஆ.
இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி 2 பிடி 3 பிடி இப்படி பார்த்தீங்கன்னா 8 புடி இருக்குது இந்த கயிறு பார்த்தீங்கன்னா.
Okay okay okay.
இது வந்து நார்மலாக எல்லாத்துக்கும் ஒரே சைஸுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி.
இந்த எடை கயிற்றுக்கு மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு வேணுங்க.
அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் அளவு எடுத்து நாங்கள் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணுமா இல்லை என்ன?
ஆமாங்க. அளவு எடுத்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அதை மென்ஷன் பண்ணணும். இத்தனை இன்ச்சுன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப்பில் போடணுங்க.
ஆ.
இந்த கயிறு சுற்றுறதுக்கு மட்டும் அட்வான்ஸ் பே பண்ணணும். பாதி அமௌண்ட் அட்வான்ஸாக பே பண்ணணும்.
ஓகே ஓகே
நீங்கள் கயிறோட ரேட்டு என்ன ரேட் சொல்கிறோமோ அதுலேருந்து பாதி அமௌண்ட் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணணுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
டெலிவரியும் போது ஃபுல் அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் பண்ணி ஆகணும்.
ஓகே. இப்போ இது டெலிவரி காத்துட்ருக்கு, வெயிட்டிங்க.
ஆமாங்க, வெயிட்டிங். இன்னைக்கு கொரியர் போடணுங்க.
இன்னைக்கு கொரியர் போட்டுருவீங்க. ஓகே.
ஆமாங்க, போட்டுருவாங்க மதுரை.
இந்த மாதிரி கயிறு வேணும்னா ஆர்டர் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களாண்ணா?
ஆமாங்க, இது நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சு வைக்க முடியாது.
செஞ்செல்லாம் வைக்க முடியாது.
ஆமாங்க, ஒவ்வொருத்தருடைய அளவு ஒவ்வொருத்தருக்குங்க.
இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கயிறு இருக்குன்னீங்களே, அதையும் பார்க்கலாங்களா?
ஆமாங்க, பார்க்கலாங்க.
ஆ
ஓகே. இதை பார்த்தீங்கன்னா இது எடை கயிறு இதுதானுங்க. நம்ம இந்த கயிற்றுக்குள்ளே போட்டுக்கிற கயிறு வந்து இதுதானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கயிற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பின்னல் போட்டு வச்சுக்கிறோம் பாருங்க.
சரி சரி சரி. ம்.
இந்த கயிற்றுக்கு வந்து இந்த கயிறு தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து சன்ன கயிறுன்னு சொல்லுவோம்.
சன்ன கயிறு. ம்.
ஆமாம், இருக்கிறதுல ரேட் காஸ்ட்லி இதுதான். 3 பிரி கயிறு பார்த்தீங்கன்னா 3 பிரி 1 2 3 பார்த்தீங்களா?
ஓ.
1 2 3 3 பிரிங்கிறது இதுதாங்க.
ம். இதில் இதுல தான் நீங்கள் இந்த பெல்ட் சுற்றி வச்சிருக்கிறீங்க, இந்த தோல் சுற்றி வச்சிருக்கீங்க.
இது சன்ன கயிறுங்க, இதுக்கு பேர். ஆமாங்க, இதுக்கு தோல் சுற்றி வச்சுக்கிறேங்க.
Okay okay.
ஆமாம், எதுக்குங்க இதை தான் இதில் போட்டு சுற்றி கொடுக்குறேங்க.
இதுக்கு ரேட் என்ன டிஃப்ரெண்ட் வருதுண்ணா? இதுக்கு அதுக்கு ரேட்டு? ஆ.
அதனால் இது இருக்கிறதுலே இதுதான் காஸ்ட்லியான ரேட்டுங்க.
ம் ம்.
இந்த கயிறு மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இது 4 பிரி கயிறுங்க.
ஓ.
பார்த்தீங்கன்னா 4 பிரி இருக்குங்க. இதில் 4 பிரி இருக்குங்க.
இதில் 3 பிரி இருக்கிற மாதிரி இதில் 4 பிரி. ஆ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா வருங்க.
550,
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா 700 to 900 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
900 ரூபா வரைக்கும்.
ஆமாங்க, இந்த கயிற்றுலையே இது இன்னொரு குவாலிட்டி முடிஞ்சுதுங்க.
ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா 3 பிரிலேயே நம்மக்கிட்ட லோயஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு இருக்குதுங்க.
450.
இது வந்து லோ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 450 ரூபா கயிறோட ரேட்டுங்க.
இது பூராமே கயிறு ரேட்டு. ஆ.
இது பார்த்தீங்கன்னா கால் கயிறுங்க. நம்ம கால் கயிற்றுக்குள்ளே வருங்க, இந்த சுற்றி தோல் சுற்றிக்கிறவங்களா இதுக்குள்ளே போட்ட கயிறு இதுதாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாங்க.
நம்ம வந்து
ஓகே ஓகே. அவங்களே சுற்றி அவங்களே மேட்ச் பண்ணிக்குவாங்க, எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு.
இது வந்து ஒரு கயிற்றுக்குள்ள ஒரு காலு, அதாவது ஒரு கால் கயிற்றுக்கு உண்டான அளவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போங்க.
ம்.
அதே மாதிரி இது ஒரு இடைக்கு ஒரு நீங்கள் எத்த பெரிய ஆளாக இருந்தாலும் சைஸ் கரெக்டாக தாட்டுங்க.
Okay okay. அப்போ நான் இதோட ரேட் நீங்கள் சொல்லவே இல்லை.
எதுங்க?
இதோட ரேட்லாம்
அதில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 3500லேருந்து அப்புறம் மேலே தாங்க ஃபுல்லாகவே.
அவ்வளோதான்.
ஆமாங்க, மேலே தான் 3500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குதுங்க.
3000 ரூபாய்க்கு மேலே தான். சரி சரி.
அது நீங்கள் அவங்க இதில் எந்த கயிறு செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரியன்ட் மாறிட்டே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே.
ஆமாங்க.
இப்போ அந்த அது கொஞ்சம் ரேட் எச்சா இருக்குங்களா?
எதுங்க?
அது
இல்லை, ரெண்டுமே ஒரே ரேட்டு தாங்க.
அது 3 சிஎம் எச்சா இருக்க மாட்டேங்குங்க.
இல்லை, அது அளவை பற்றி பிரச்சனை இல்லைங்க.
அளவை பற்றி பிரச்சனை.
100 சென்டிமீட்டராக இருந்தாலும் அதே அளவு வந்து 100, அதாவது பார்த்தீங்கன்னா 100 இன்ச்சு இருந்தாலும் சரி, 80 இன்ச்சு இருந்தாலும் சரிங்க, ரேட்டு ஒரே ரேட்டு தாங்க.
ம். சரி சரி.
லென்த்தை பற்றியெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஆ, அந்த இடுக்கு.
கயிறு
ம். சொல்லுங்கண்ணா.
அதான் கயிறோட ரேட்டு மட்டும் வந்து மாறுங்க. அதாவது வேரியண்ட்டை மாற்றும் போது அதுக்குண்டான ரேட்டு மட்டும் மாறுங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்நேரம் வரைக்கும் நீங்கள் கயிறு, இந்த எடை கயிறு, பெட்டியை பற்றிலாம் டீட்டெயிலாக சொன்னீங்க.
சரிங்க.
இந்த இடுக்கு கோல்னு அன்றைக்கி ஒரு டைம் சொல்லியிருந்தீங்க, அது கிடைக்குமான்னு எனக்கு கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஆ கிடைக்குங்க. அந்த இடுக்கு கோல் இருக்காண்ணா?
இருக்குங்க இருக்குங்க.
காட்டுங்கண்ணா அப்படியே தான்.
ஓ, இது இடுக்கு கோலுங்களாண்ணா?
ஆமாங்க, இது இடுக்கோலுங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 4 அடிங்க.
4 அடி. ம்.
வெள்ளை குருந்தங்கோல்னு சொல்லுவோம்.
வெள்ளை குருந்தங்கோல்.
குருந்தங்கோல்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா செங்குருந்தங்கோல்னு சொல்லுவோம்.
செங்குருந்தங்கோல்.
ஆமாங்க. இது வந்து இது ஆயில் போட்டுக்கிறேங்க, விளக்கெண்ணெய் போட்டு வச்சுக்கிறேங்க.
ஆயில் பூசின மாதிரி இருக்குதுங்க பார்த்தா. ஆ.
சுத்தமான விளக்கெண்ணெயை வாங்கிட்டு வந்து வச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி பதப்படுத்திடுவோங்க.
ஓ.
சுத்தமான விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்து பதப்படுத்தி தான் கொடுப்பேங்க.
ம். ம். எத்தனை நாள் ஆகுண்ணா இந்த மாதிரி கலர் மாதிரி இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மாறிடுங்க. ஒரே நாளில் மாறிடுங்க.
ஒரே நாளில் மாதிரி இருக்குங்களா? Okay okay. அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க.
ஆமாங்க,
இல்லை இந்த மாதிரியும் கேட்பாங்க, இந்த மாதிரியும் கேட்பாங்க.
ரெண்டுமே கேட்பாங்க. இது வந்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கு பாருங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு கம்மியாக இருக்குங்க.
ம்.
ஆமாங்க, அது 4 இன்ச்சு அதிகமாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
3.5 அடிக்கு மேலே இருக்குங்க. இது 4 அடி சுத்தமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 3500ங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தாங்க.
இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறவங்க ஏன்னா இந்த ரேட் சொல்கிறீங்க கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கேட்பீங்க.
இல்லைங்க, அளவான ரேட்டு தான், ஃபிக்ஸடாக தாங்க.
இல்லை அவங்க கேட்கும்போது நீங்கள் அதில் கேட்டிருக்காங்களா அந்த மாதிரிலாம்?
நிறைய கேட்டிருக்கிறாங்க.
ஆ.
ஏதோ நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சமாக பண்ணி கொடுப்போங்க. அப்பவுங்க ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுப்போங்க.
அப்பவும் ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுப்பீங்க, அனுசரித்து கொடுப்பீங்க.
இப்போ என்ன அனுசரித்து தான் கொடுப்பாங்க,
ரெகுலராக எடுக்கிறவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் கம்மி வாய்ப்பு இருக்குது கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு.
கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 4-5 கோல் எடுக்கிறாங்கன்னு வைங்க, நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரெண்டுகளாக வந்து எடுக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு 500 1000 குறைச்சி தான் கொடுப்பாங்க 4-5 கோல் எடுக்கும்போது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ. ஆ. ஓகே ஓகே. சரிண்ணா. அப்புறம் அருவாளை பற்றி கொஞ்சம் அப்படியே டீல் சொல்லுங்கண்ணா.
ஓகேங்க, சொல்லிடலாங்க.
மெயினாக அருவாள் தான்.
இது பார்த்தீங்கன்னா வெட்டு கத்திங்க. இதை சல்ல வெட்டு கத்திங்க.
வெட்டு கத்தி
தேங்காயை வந்து கொலையோட பறிச்சு விடுறது.
சூப்பராக இருக்குண்ணா.
இன்னொன்றுங்க, இன்னொன்று சொல்லிக்கிறேங்க.
ஆ.
இந்த தேங்காய் பறிக்கிற கத்தி மற்றபடிக்கு இந்த இதெல்லாம் வந்து மரம் ஏறுறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
ஆ.
வேறு யூஸ் பர்பஸ் பண்ணுறவங்களுக்கு யாருமே கத்தி தயவுசெய்து கேட்க வேண்டாங்க, ஃபோன் பண்ண வேண்டாங்க.
சூப்பர். ஆ.
ஒன்லி மரம் ஏறுறவங்க மட்டுமே கேளுங்க. அதாவது பனைமரம் தென்னை மரம் ஏறுறவங்க மட்டுமே கத்தி கேளுங்க, மற்றவங்களுக்கு கத்தி இல்லை.
ஆ. ம். இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
Okay okay okay.
இது வந்து தென்னை மரத்துலேருந்து கொலையோட பறிச்சு விட்றதுங்க.
ம்.
ஈஸியாக போனோடனே நீங்கள் இடைக்கிறதுலேருந்து டக்குன்னு அறுத்து விட்டு வந்துடலாம்.
Okay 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 ஓகே.
ஆமாங்க.
அங்கே 2-3 கத்தியில் வச்சுருப்பீங்களா இருக்குது?
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆமர கத்தின்னு சொல்லுவோம். இது வந்து மரம் சுத்தம் பண்ணலாங்க.
ம்.
எல்லா தேங்காய், அதாவது பனை மரம் தென்னை மரம் எல்லாமே சுத்தம் பண்ணிக்கலாங்க.
ம்.
ரெண்டாவது இளநீயும் கூட வெட்டிக்கலாம் அதில்.
இளநீ வெட்டிக்கலாம்.
ஆமாம், நொங்கு வெட்டுறதுக்கு சூப்பரான கத்திங்க.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா பாலை சீவிர கத்திங்க.
பாலை சீவர கத்திரி.
ஆமாம், இது வந்து தனி உருக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
உருக்கு கத்திங்க. இது ஃபுல்லாகவே உருக்குங்க.
ம்.
இதில் வந்து பதம் வந்து இது வரைக்கும் தான் இருக்குங்க.
ம்.
இந்த ஒரு இன்ச்சு பதம் தான் இருக்குங்க. கொஞ்சம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு உழைக்கி மறுபடியும் பதம் வைக்கணும்.
இது இது பதம் வைக்கணும்.
ஆமாங்க.
Okay okay okay.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மடக்கத்திங்க.
மடக்கத்தினா
பாலக்கத்திலே மடக்கத்தி தீட்டாத வச்சுக்கிறோம்.
தீட்டை வேணா மட்டும் தீட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, இது வந்து தீட்டி கொடுத்துருவோங்க.
ஆ.
அதாவது தீட்டின கத்திக்கும் தீட்டாத கத்திக்கு டிஃப்ரெண்ட் எப்படின்னா, தீட்டின கத்தி பார்த்தீங்கன்னா 500 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க சார்ஜு.
ஆ. ஆ.
தீட்டாத கத்திக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா கம்மியாக வருங்க.
கம்மியாக வரும்.
ஆமாங்க, நீங்களே தீட்டிக்கிறீங்கன்னா 500 ரூபா குறைச்சி கொடுத்துருவோம்.
குறைச்சி கொடுத்துருவீங்க.
ஆமாம், மெயினுங்க.
தீட்டுறது தான் மெயினு.
ஆமாங்க, நாங்கள் ஆள் போட்டு தான் தீட்டிட்டு இருக்கிறோங்க.
தீட்டுறது தான் அந்த பதம் பார்த்து. அப்படிங்களா? சரி சரி.
ஆமாங்க, ஒரு லேபருக்கு 500 ரூபா கொடுத்து ஒரு கத்திக்கு 500 ரூபா கொடுத்து தீட்டி கொடுத்துருவாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இது எண்டு டு எண்டு வரைக்கும் பதம் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
ஒரு கெட்டப் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் இந்த கத்தி எக்கட்டால வீச வரைக்குமே நீங்கள் பற்ற பக்கம் கொண்டு வர தேவையில்லை.
ஆ. போக வேண்டியதே இல்லை.
அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. பதம் இங்கிருந்து இங்கே வரைக்குமே இருக்குது.
இதுக்கு ஏதோ கேரண்டி கொடுப்பீங்களா?
இதில் வந்து 3 மாதம் கேரண்டிக்குது எல்லா கத்திக்குமே.
எல்லா கத்திக்குமே.
ஏதாவது வாய் கொட்டுச்சுனால வாய் சுருங்குச்சுனால ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட், புது கத்தி வாங்கிக்கோங்க.
ம். சூப்பர்ண்ணா. ஓகே.
திருப்பி எனக்கு போட்டு புது கத்தி வாங்கிக்கலாம் நீங்கள்.
ம். அது உங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான்.
அதை நம்மக்கிட்ட வாங்கினா மட்டும்தான், நம்மக்கிட்ட மட்டும்தான்.
ஆ ஓகே.
நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குற அந்த இடுக்குக்கோல் ஆகட்டும், இடுக்கோல் பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்.
ம்.
இந்த இடுக்கோல் நீங்கள் இடுக்கும்போது இந்த இடத்துல பழக்கன்னு ரெண்டாக கத்திரிச்சிருச்சுன்னா இந்த கோலை கொடுத்துட்டு ஜோடி நான் ஃப்ரீயாக போட்டு தர்றேன்.
ம்.
₹1 கொடுக்க வேண்டாம், எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
ம். ஆ.
நீங்கள் கொரியர் வாங்கினா திருப்பி அனுப்பிச்சிருங்க, நான் உங்களுக்கு ரிட்டர்ன்.
இப்போ இன்னொரு டவுட் நான் கேட்குறேன்.
சரிங்க,
இது உங்ககிட்ட வாங்கினாலும் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா நான் உங்களோட டீட்டெயில் பூராமே நான் இங்கே ஸ்டோர் பண்ணிடுவேன். நீங்கள் எங்கிட்ட வாங்குறீங்கன்னா என்ன டேட்டில் வாங்குனீங்கன்னு முதல் கொண்டு எல்லாமே நான் இங்கே இது பண்ணிடுவேன்.
Okay okay. இல்லை ஓகே, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டாலுமே இது உங்கள் வேறவங்க உடச்சி வாங்கி உடச்சி உங்ககிட்ட தான் வாங்கினேன்.
சரிங்க. இல்லை நம்ம கோல் நம்மளுக்கு தெரியுங்கள.
ஓகே ஓகே, தெரியும்.
ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து இந்த பெட்டி எடுத்தீங்கன்னா நம்ம பெட்டியோட ஸ்டைல் நம்மளுக்கு தெரியுங்க.
ஆ தெரியும். ஆ
பக்கத்தில் இன்னொருத்தர் கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களோட ஸ்டைலு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க.
Okay okay. ஆ உங்கள் பொருள் கரெக்டாக எனக்கு தெரியும்.
அந்த மாதிரி நம்மளது நம்மளுக்கு தெரியுங்க. இப்படித்தான் கரெக்டாக தெரியுங்க. ஆமாங்க ஆமாங்க.
கேரண்டியோடு கொடுக்குறீங்க, நம்பி வாங்கலாம்.
அது வந்து நீங்கள் எப்போ வாங்கினீங்க என்னன்னு கேட்டு தான் கொடுப்பேங்க.
ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட டீட்டெயில் பூரா வச்சுருப்பேன். நீங்கள் வாங்கினது எத்தனை நாள் வந்து கேட்டிங்கனாலும் கரெக்டாக சொல்லுவேன்.
Okay okay okay.
ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா. இதுண்ணா இதெல்லாம் கொஞ்சம் என்னென்ன இவ்வளோ பேப்பர் வச்சுருக்கிறீங்க எல்லாம்?
இது பேப்பர் இல்லைங்க. இது வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணதுக்கு உண்டான இன்வாய்ஸுங்க பூராமே.
ஆ. ஓ, நீங்கள் கொரியர் பண்ணதுக்கு.
கொரியர் பண்ணதுக்கு உண்டான இன்வாய்ஸுங்க.
ம்.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்குமே நம்ம கொரியர் பண்ணிக்கிறோங்க.
கொரியர் பண்ணிக்கிறீங்க.
யாருக்குமே இன்னும் மிஸ் ஆனதில்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிக்கிறோங்க. பாருங்க எவ்வளோ பேர்த்துக்கு நம்ம கொரியர் பண்ணிக்கிறோம். அது வந்து பாருங்க, இந்த டப்பா ஃபுல்லாகவே கொரியர் பாக்ஸ் தாங்க. பூராமே இந்த இன்வாய்ஸ் தாங்க.
ஓகே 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 ஓகே. ம்.
எல்லாமே இன்னும் பணிக்காக வச்சுருக்கிறோம் அவங்க.
ஆமாம், அது டீட்டெயிலாக கட் பண்ணுறதுக்கு.
ஆமாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு கொரியர் பண்ணிட்டீங்கன்னா இந்த கொரியர் நான் வந்து பணிக்க வச்சுக்குவேன்.
ம். ம்.
நீங்கள் உங்கள் கைக்கு வந்து சேர வரைக்கும் நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்டே இருக்கலாம்.
ம்.
எங்கே வந்திருக்குது, எப்போ வந்து சேரு அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
ட்ராக் பண்ணி தெளிவாக சொல்லிடுவேன். உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் ஏரியாவில் எந்த இடத்துல இருக்குங்கிற ஃபோன் நம்பர் முதல் கொண்டு டீட்டெயிலாக கொடுத்துருவேன் உங்களுக்கு வந்து 100% வந்துருங்க இது வரைக்குங்க.
சரி சரி சரிண்ணா. Okay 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 okay. சரி, நீங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி காமிச்சதுல ஸ்கேன் பட்டன் இருக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அந்த அப்படியே எல்லாமே இதில் டீட்டெயில் வந்துடும் அப்படின்னீங்க.
ஆமாங்க. சரிங்க.
அந்த உங்கள் விசிட்டிங் கார்டு. ஆனால் இந்த விசிட்டிங் கார்டு உங்களுதுண்ணா?
ஆமாங்க, நம்மளுதுங்க. நம்ம ஆமாங்க, அருவாப்பட்டின்னு இருக்குங்க நம்மளதில் பார்த்தீங்கன்னா.
செந்தில்குமார் உங்கள் பேர். ம். ம். திருப்பூர் மாவட்டம் மாட்டிருங்க.
திருப்பூர் மாவட்டங்க.
ம்.
நம்ம ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9787428281ங்க.
ம்.
இன்னொரு நம்பர் 9095888568ங்க.
ம்.
இந்த ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஒர்க் ஆகுங்க ஸ்கேன் பண்ணிங்கன்னா.
ம்.
இன்னொரு ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட லொக்கேஷன்.
லொக்கேஷன் வரும்.
ஆமாங்க,
சரிண்ணா. டெலிவரியில் எப்படிண்ணா ஒரே நாளில் போய் சேர்ந்துருங்களாண்ணா?
ஒரே நாள் போயிருங்க.
ஒரே நாளில் போயிருமா?
ஆமாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நாளுங்க.
ஒரே நாள்.
நீங்கள் அட்ரஸ் மட்டும் கரெக்டாக போடணுங்க.
ஆ.
அட்ரஸ் கரெக்டாக போட்டீங்கன்னா ஒரே நாள் டெலிவரிங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் சுற்றி தான் வந்து சேருங்க.
அதர் ஸ்டேட்டுக்குண்ணா ஒரு நாள் டிலே போகும்.
அதர் ஸ்டேட்டுக்கு ஒரு நாள் டிலே ஆகி போகும், 2 நாள் ஆகுங்க.
சரி, ஓகே ஓகே சார்.
கேரளானா 2 நாளுங்க. அதே மாதிரி கர்நாடகா, ஆந்திரா நாள் 2 நாள் ஆகுங்க.
கேரளா ம் 2 நாள் ஆகும்.
ஆமாங்க.
மேக்ஸிமம் அதிகமாக எங்கே டெலிவரி அதிகமாக பண்ணியிருக்கிறீங்கண்ணா?
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா 3 ஸ்டேட் தான் பண்ணிக்கிறேங்க.
அந்த அதிகமாக பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க, அதிகமாக பண்ணது அதுதாங்க.
ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.